இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார் என்பதை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் சில வசனங்களில் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் மோசேயோடு கூட பேசின போது, நீ போய் சேர்கிற தேசத்தின் குடிகளோடே உடன்படிக்கை பண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. உடன்படிக்கை பண்ணுவாயானால் அவர்கள் தேவர்களை சேவிக்க அல்லது அவர்கள் பலி செலுத்துகின்ற பொழுது நீ அவர்களோடு கூட போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை காணப்படும். அது மாத்திரமல்ல, உன் குமாரருக்கு பெண் கொள்வாய், இப்படி செய்தால் சோரம் போவீர்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவராக இருக்கிறார். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை குறித்து நம்மோடு கூட பேசி நம்மை செவ்வையாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எதற்காக பிரித்தெடுக்கப்பட்டோமோ, எதற்காக மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுக்கப்பட்டோமோ அதிலே நாம் நிலைத்திருப்போம். அது மாத்திரமல்ல, கர்த்தரோடு கூட அமர்ந்திருந்து அவருடைய ஆலோசனையை கேட்டு நடப்போம். இந்த உலக வாழ்க்கையில் மாத்திரமல்ல, இதற்கு பின்பு ஒரு நித்திய நித்தியமான வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவர் நமக்கு அதிகமாய் உதவி செய்வாராக. ஆமென்.